पर्याय भाष्यकाराय प्रणतार्तिविदुन्मते பிரம்மதந்திர சுதந்திராய த்விதீய பிரம்மணே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ வேணுகோபால ஸ்ரீ லக்ஷ்மீநாராயண பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பிரம்மதந்திர பரகால குரு பரம்பராயை நமஹ. இப்போ 2025 சுவாமியினுடைய ஸ்ரீ அபினவ வாகீஸ்வரனுடைய சாதுர்மாச சங்கல்பம் நிறைவேறுகிறது. இந்த சங்கல்பத்திற்காக பக்தாதிகள் சிஷ்யர்கள் கலந்து அந்த சாதுர்மாச சங்கல்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இது கூட அநேக உபன்யாசங்கள், சங்கீத கச்சேரிகள் அந்த பரகால மடத்து ஆவரணத்தில் நடக்கிறது. இந்த பரகால மடம் என்பது அத்தியந்த பிராச்சீனமான மடம். சாட்சாத் பிரம்மத சுவாமியினுடைய அனுகிரகத்தால் இந்த பரகால மடம் 700 வருஷத்துக்கு பின்னாடியே ஆரம்பிச்சது. இந்த பரகால மடத்தினுடைய வைபவம்ன்றது அத்தியந்த, ஏன்னா எல்லா மடத்துக்கும் இது மூல மடம். இது இந்த மடத்தில் பிரகிருத மூர்த்தாபிஷேகராக இருக்கிற ஸ்ரீ அபினவ வாகீஸ்வர சுவாமி என்கிற பரகால சுவாமிகள் மகா மேதாவி. அது கூட இப்போ சாட்சா ஆராதனத்தினுடைய கிரமத்தில் அவருக்கு மிஞ்சினது வேற யாரும் இல்லை. அந்த மாதிரி ஏன்னா அவருடைய திருநாமமும் வாகீஸ்வர சுவாமி என்கிறது, பகவானுடைய திருநாமமும் வாகீஸ்வரன் என்கிறது. ஏன்னா எப்படி வாகீஸ்வர சுவாமி தன்னுடைய சிஷ்யருடைய கிருபா கடாட்சத்தை, சிஷ்யருடைய கிருபா கடாட்சம் கண்டுள்ளே பரநியாசாதிகள் சமாசனாதிகள் அனவரத்தம் நடந்து கொண்டு இருக்குது. இப்படி இருக்கிற இந்த சுவாமிக்கு இப்போ சாதுர்மா சங்கல்பம் ஜூலை 10ஆம் தேதி நடக்கிறது. இந்த சாதுர்மா சங்கல்பத்திற்கு எல்லாரும் அன்வயித்து பகவானுடைய கட்டாட்சமும் ஸ்ரீ ஆச்சாரியுடைய கட்டாட்சமும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீயப்பதியான லக்ஷ்மி ஹயக்ரீவனுடைய பரமானுகிரக விசேஷத்தினால ஸ்ரீமத் அபினவ வாகீஷ பிரம்மதந்திர சுதந்திர பரகால மகாதேசிகனுடையதான 34வது சாதுர்மாசிய சங்கல்ப விரதம் 10ஆம் தேதி ஜூலை வியாழக்கிழமை அன்னைக்கு மைசூர் ஸ்ரீ பரகால மடத்துல அத்தியுதமாக நடக்க போறது. ஸ்ரீ பிரம்மதந்திர சுதந்திர பரகால மடம் அப்படிங்கிற ஒரு சம்ஸ்தானத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல தனியான ஒரு இடம் உண்டு. அது ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த மடத்தை ஆரம்பிச்சவர் ஸ்ரீ பிரம்மதந்திர சுதந்திர சுவாமி. அந்த சுவாமி சுவாமி நிகமாந்த மகாதேசிகனுடைய சாட்சாத் சிஷ்யராக இருந்து கொண்டு சுவாமி நிகமாந்த மகாதேசிகனுடைய அனுகிரகத்தினால இந்த ஸ்ரீமடத்தை ஆரம்பிச்சார்.
சுவாமி தேசிகன் எழுந்தருளி இருந்த சமயத்திலேயே ஆரம்பிக்கப்பட்ட மட்டமானது ஸ்ரீ பரகால மடம். இந்த சம்பிரதாயத்தை வளர்ப்பதற்காகவும் வைதிக தர்மத்தை காப்பாற்றுறதுக்காகவும் ஆச்சாரிய பக்தி முதலிய நற்பண்புகளை விளைவிப்பதற்காக இந்த மட்டமானது ஏற்படுத்தப்பட்டது. இந்த மட்டத்துக்கு சுவாமி தேசிகன் சம்பந்தம் மாத்திரம் இல்லாத சுவாமி ராமானுஜருடைய சம்பந்தமானது நெருங்கிய சம்பந்தம். ஏன்னா சுவாமி ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்தை எழுதுறதுக்காக காஷ்மீர் சரஸ்வதி பீட்டத்துக்கு எழுந்தருளி இருக்கிற சமயத்துல ராமானுஜருடையதான பாஷ்யத்தை பார்த்த சரஸ்வதி தேவி இந்த பாஷ்யத்துக்கு ஸ்ரீபாஷ்யம் என்றும் இந்த ராமானுஜர் சுவாமிக்கு ஸ்ரீபாஷ்யக்காரர் அப்படிங்கிற திருநாமத்தையும் சரஸ்வதி தேவியே கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னுடையதான சரஸ்வதியினுடையதான ஆராத்திய மூர்த்தியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி ஹயக்ரீவனை இந்த பாஷ்யக்காரருக்கு ஸ்ரீபாஷ்ய எழுதினதுக்கு அன்பளிப்பாக கொடுத்தா. அந்த மூர்த்தியை தான் ராமானுஜர் காலத்திலிருந்து இன்னி காலம் பரியந்தம் ஸ்ரீ மைசூர் பரகால மட்டத்துல ஆராத்திய பிரதான ஆராத்திய மூர்த்தியா எழுந்தருளி இருக்கார் லக்ஷ்மி ஹயக்ரீவன். இந்த ஹயக்ரீவ ஆராதன பரம்பரையானது சுவாமி ராமானுஜர், திருக்குருகை பிரான் பிள்ளான் அப்படிங்கிற பரம்பரையில தொடர்ந்து வந்து சுவாமி தேசிகன் ஆராதனம் பண்ணி அந்த ஆராத்திய மூர்த்தி பரகால மடத்து சுவாமிகள் பரம்பரை மூலமா இன்னைக்கு நமக்கும் சேவிப்பதற்கு எழுந்தருளி இருக்கார். இப்பேற்பட்ட வைபவம் பொருந்தியதான இந்த ஸ்ரீமட்டத்தினுடைய சாதுர்மாசிய சங்கல்பம் வரும் வியாழக்கிழமை 10ஆம் தேதி ஜூலை 2025 நடக்கிறது மைசூர் க்ஷேத்திரத்துல. நம்ம மடத்து சிஷ்யர்கள், அபிமானிகள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும் இந்த மகோத்சவத்துல எழுந்தருளி இருந்து ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவனோட தானமும் ஸ்ரீ பரகால சுவாமியினுடைய அனுகிரகத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்னு பிரார்த்திக்கிறேன். இந்த சாதுர்மாசிய சமயத்துல ஒரு ஒரு வீக்கெண்டும், அதாவது வார கடைசியில ஒரு கர்நாடக சங்கீத கச்சேரியும் ஒரு உபன்யாசமும் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கா. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பின்னாடி கொடுக்க போறா. அதனால இந்த சாதுர்மாசியம் முழுவதுமே சம்பிரதாய விஷயங்கள் நிறைய நடக்க போறது. எல்லா பாகவத்தாலும் எழுந்தருளி இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடியேன் ராமானுஜதாசன்.